வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. உங்களுக்கு தெரியாமல் நான் எந்த விஷயமும் செய்ய மாட்டேங்கிறது நல்லா தெரியும். எந்த ரகசியமாக இருந்தாலும் உங்ககிட்ட தான் முதல் ஷேர் பண்ணுவேன். எங்கே போனாலும் வந்தாலும் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். அப்படி வந்து இப்போ ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அது அண்ணனுடைய நலனுக்காகவும் இந்த மாமாவோட நலனுக்காகவும் மாப்பிள்ளையாகிய நீங்கள் தான் கரெக்டான பதிலை சொல்லணும். என் மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்கிற மாட்டேன். இப்போ நான் ஓப்பனாக ஒரு ஆள்கிட்ட பேச போகிறேன்னா பேசி வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டேன். ஆக்சுவலாக இன்னும் ரிப்ளை வரல. அதாவது என்னன்னா, நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நீங்களும் பார்க்குறீங்க என்னைய, அம்மாவுடைய பாத்தியா, அதுக்கு வெள்ளை அடித்தேன். அதுக்கப்புறம் பிரியாணி போட்டேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தேன். அது அவங்களுடைய கடமையை நிறைவேற்றிட்டேன். சுமியை கூப்பிட்டு, சுமியோடைய சொந்த பந்தம், என் சம்மந்தக்காரமாக எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு ஒரு நல்லபடியாக பறக்கத்தை அம்மாவுக்கு உண்டான கடமைகளை செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தீபாவளி வந்துச்சு. என் தங்கச்சி பிள்ளைகள்லாம் இருந்தாங்க, என் மாப்பிள்ளைங்க இருந்தாங்க. அவங்களுக்காக ரொம்ப மெனக்கெட்டு ஒரு 25 பேர்த்துக்கு சேலைகளும் ஸ்வீட்டு பாக்ஸுகளும் எல்லாம் கொடுத்து அவங்களையும் வந்து மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தீபாவளியை கொண்டாட வச்சுட்டேன். ஸோ அந்த வகையில் என் தங்கச்சி பிள்ளைகளையும் என்னுடைய மாப்பிள்ளைகளையும் திருப்திப்படுத்தியாச்சு. அதே மாதிரி அடுத்து இப்போ பர்த்டே, அதுக்கும் நான் வந்து நிறையா வந்து எல்லா உதவிகள் செஞ்சீங்க. எல்லோரும் நல்லபடியாக கேக்கு வாங்கி கொடுத்தீங்க. பண உதவி, பொருள் உதவி எல்லாம் வந்துச்சு. எல்லாம் பார்த்தேன். ஒரே இதில் எதுக்கு நான் சொல்ல வர்றேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நான் எங்கே பாயிண்ட்டுக்கு போகிறேங்கிறதையும் நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அப்போ தான் இந்த அண்ணனோட மனசு உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்படி அடுத்தடுத்து தொடர்ந்து வேலை, தொடர்ந்து அலைச்சல், தொடர்ந்து மன உளைச்சல், தொடர்ந்து நிம்மதி இல்லாமல், இது போக லைவில் வேறு என்னை வந்து எல்லா பேரும் கழுவி கழுவி ஊற்றுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறது, புரோக்கர் மாமா பையங்கிறது, விளக்கு பிடிச்சவங்கிறது, சுமியோட மன உளைச்சல் வேறு, இந்த சுகையில் அது இதுன்னு சொல்லி அவ ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு அவளுடைய மன உளைச்சல், தீபாவளிக்கு இங்கே பட்டாசு வெடிச்சு அங்கே பட்டாசு வெடிச்சு, அப்புறம் ஐர மீனை இங்கே வாங்கி கொடுத்து அங்கே வாங்கி கொடுத்து எல்லாரையும் திருப்திப்படுத்தினா எனக்குன்னு ஒரு நிம்மதி வேணாமா? வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை தான் நான் படுவேன், எவ்வளவு தான் நான் தாங்குவேன். அப்போ எனக்கு அமைதி வேணாமா? இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் ஒரு அமைதியை நாடி, எப்படி வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து இமயமலைக்கு போகிறாரோ அதை மாதிரி எனக்கு ஒரு அமைதியை நாடி எனக்கு வந்து கொடைக்கானல் போகணும்னு ஒரு சின்ன ஆசை. பெரிய ஆசையெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஃபார் ஒரு 100-140 கிலோமீட்டர் தான் எங்கள் ஊர்லேருந்து போகிறதுக்கு, கூட துணைக்கு என்னைய பார்த்துக்கிறதுக்கு. அதாவது வேறு சுகத்துக்காகவோ சல்லாபத்துக்காகவோ உல்லாசத்துக்காகவோ ஆலோசனை கூட்டம் போடவோ குடிக்கவோ கும்மாளம் அடிக்கவோ நான் போகலை. என் மன உளைச்சலுக்கு நான் போகிறேன். எனக்கு மருந்தா விருந்தா இல்லாமல் மருந்தா வர்றதுக்கு சூர்யாவை கூட்டு போகிறேன். இவ்வளவுதான். இதுக்கு வந்து பப்பு வந்து கூட ஊடால ஒரு இடைஞ்சலாக இருக்குது. வேற ஒரு சிம்பிளான விஷயம். பப்புவையும் கூட்டிகிட்டு போனால் கொடைக்கானலில் நான் போய் நிம்மதியாக இருக்க முடியாது. நான் எதுக்கு போகிறேன்? மன உளைச்சலுக்கு மருந்து தேடி போகிறேன். அதனால் அவளை சுமிக்கிட்ட போனை போட்டு, சரி ஒரு வார்த்தை ஒரு ஏற்கனவே குற்றாலம் போனப்பையும் பப்புவை கூப்பிட்டு போனோம், எங்களுக்கு நிம்மதி கிடையாது. அதை கூட்டிக்கிட்டே எங்கேயும் போக வேண்டியது இருந்துச்சு, வர வேண்டியது இருந்துச்சு. ஒரு வீடியோ போட முடியலை, ஒரு விலாக் போட முடியலை, ஒரு நிம்மதியான குளியல் கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது. எல்லா இடத்துக்கும் அதை தூக்கிட்டு தூக்கிட்டு போனதுனால இந்த வட்டம் வந்து எனக்கு ஒரு ஆசைக்கு, என் ஆசைக்கு கிடையாது, என் மன நிம்மதிக்கு கொடைக்கானல் போகலான்னு சொல்லி ஒரு சின்ன பிளான். இதுக்காக வந்து நான் வந்து வெக்கத்தை விட்டு போய் சுமிக்கிட்ட கையில் காலில் விழுந்து பப்புவை பார்த்துக்கன்னு சொல்லி கெஞ்சுறதோ கெதறதோ எனக்கு பிடிக்கலை. ஒரு வார்த்தை வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன். இப்போ அதை உங்கள்கிட்ட பொய் பேசி எனக்கு பழக்கம் கிடையாது, உள்ளதாக சொல்கிறேன். அவங்க என்ன ரிப்ளை கொடுத்தாங்கன்னு கூட எனக்கு தெரியலை. ஜஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இதை நான் செய்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் நான் எதுவும் பண்ணுறதில்ல. என் மெசேஜை மாத்திரம் நீங்கள் கேளுங்க.
என்னப்பா நல்லா இருக்கியா? தூங்கி எந்திரிச்சிட்டியா? அதாவது ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன், கோவப்படாம பதில் சொல்லு, அவ்வளவுதான். அதாவது எங்களுக்கு இப்போ ஒரு வாரம் 10 நாளாவே நாங்கள் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கோம். தீபாவளிக்கு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது, ஸ்வீட் வாங்கி கொடுத்தது, அது போக வந்து இப்போ வேற இந்த அம்மா பாத்தியா, அதுக்கப்புறம் வந்து இப்போ பர்த்டே செலிப்ரேஷன், உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, மன உளைச்சல் ரொம்ப இருக்குது. அதனால கொடைக்கானலுக்கு போய் ஒரு 3 நாளைக்கு வந்து ஸ்டே பண்ணலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். பப்புவை வந்து ஒரு 3 நாளைக்கு அங்கே விட்டுட்டு போகிறேன். எனக்காக வந்து பார்த்துக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். ஐடியா இருந்தால் ரிப்ளை பண்ணு, சரியா?
இவ்வளோ தான் கேட்டேன். இப்போ வரைக்கும் அவங்க ஆண்டவன் மேலே ஆணையாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, இப்போ இந்த என் தாய் மேலே ஆணையாக அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. ஆக்சுவலாக ரிப்ளை வந்திருக்கு, அது என்னங்கிறத நானும் உங்களுக்கு முன்னால் போட்டு காட்டுறேன். சுமி தான் இந்த பாருங்க, எம்பிட்டு அனுப்பி வச்சுருக்கு பாருங்கள், போடுறேன். அதில் என்ன இருக்குங்கிறது இப்போ வரைக்கும் எனக்கும் சஸ்பென்ஸு, உங்களுக்கும் சஸ்பென்ஸ். ஒரு நல்ல ஒரு பொறுமையான கணவன் மேலே அக்கறை உள்ள ஒரு தாயாக இருந்தால், இது மனைவியாக இருந்தால் எனக்காக சரி ரைட்டுங்க போயிட்டு வாங்கங்க, நீங்களும் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஏன்னா 25 வருட வாழ்க்கை, அதையே வந்து எல்லாருக்காகவும் என்னுடைய சுகத்துக்காக விட்டு கொடுத்து போன ஒரு சுமி இப்போ எனக்காக என்ன வந்து ரிப்ளை கொடுத்துருக்குங்கிறத உங்கள் முன்னால் நான் போட்டு காட்டுறேன். கடவுள் மேலானே இப்போ வரைக்கும் அதில் என்ன இருக்குன்னு நான் பார்க்கல. ஃபஸ்ட்டு டைம் உங்கள்கிட்ட நான் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். என்னங்கிறத நீங்களே பார்த்து, இதில் வந்து நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும். சப்போஸ் அவங்க என்னைய கழுவி கழுவி ஊற்றிருந்தாலும் ஊற்றிருக்கலாம், இல்லாட்டினா போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் நான் 100க்கு 90% நம்புறது நல்லபடியாக போயிட்டு வாங்க, பப்புவை தானே, 3 நாள் என்ன 30 நாள் கூட விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி தான் அவன் மெசேஜ் அனுப்பி வைப்பாங்கிறது எனக்கு நம்பிக்கை. ஆன் பண்ணுறேன்.
நானும் கோவப்படாமையே சொல்றேன். ஓகேவா? நல்லபடியா போயிட்டு வாங்க. கொடைக்கானல் போங்க, ஊட்டி போங்க. நான் அதெல்லாம் நான் ஒன்றும் தடுக்க போறது இல்ல. ஓகேவா? நீங்க ரெண்டு பேரும் பொது வலைதளத்துல உக்காந்து கூத்தடிக்கிறத பார்த்து மக்கள் நாங்க எல்லாரும் மன உளைச்சல்ல இருக்கோம். மன உளைச்சல்ல இருக்கோம். ஓகேவா? அதனால நீங்க போங்க, போறது போறீங்க, பப்பு குட்டியை சேர்த்து தூக்கிட்டு போங்க. நாமெல்லாம் போகும்போது சுற்றுலா போகும்போது இப்படி பப்பு எங்கேயாவது விட்டுட்டா போனோம்? இல்லை இல்ல. அதனால நீங்க போகையில சந்தோஷமா கூட்டு போய் ஃபேமிலியோட போங்க, ஃபேமிலி டூரா போங்க. என்ன நீங்க ரெண்டு பேரும், உங்க ரெண்டு பேர்த்த யாரு தடுக்கிறதுக்கு இருக்கா சொல்லுங்க? யாரு தடுக்கிறதுக்கு இருக்கா? உங்களுக்கு புள்ளையா குட்டியா குடும்பமா உங்களுக்கு இருந்தும் இல்ல, அவளுக்கு இல்லமே இல்ல. அதனால என்ஜாய். உங்களை யாரு மன உளைச்சல் கொடுக்குறா? நான் எதுவும் பண நகை வேணும், டைமண்ட் வாங்கி கொடுத்துருக்குறீங்க, கருவண்டுக்கு கழுத்துக்கு நகை வாங்கி கொடுத்துருக்கீங்க, நான் எதுவும் பின்னாடியே துரத்துறேனா, இல்ல தண்ணி போட்டு வந்து வாசக்கிட்ட வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கேனா? ஐயோ என் மானஸ்தே, கூத்தியாவுடைய புடவை கிழிஞ்சிச்சான், ட்ரெஸ் கிழிஞ்சிச்சான், மானஸ்தே பொத்தி பொத்தி காக்குறாரு. கட்டுன பொண்டாட்டிக்கு கிழிச்சு விட்ட எவிடன்ஸ் பக்காவா நாங்க வச்சிருக்கோமே. அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? அதாவது சண்டையில விலகுனதுதான், கிழிக்கலாம் இல்ல. ஆனா எனக்கு கிழிச்ச மேனிக்கே ஸ்டேஷன்ல புறுப்போட போய் நின்றவ. அதனால பொத்திக்கிட்டு ஓடிருங்க. என்ன வெறுப்பேத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க எங்கிட்டாவது இப்ப இன்னைக்கே கிளம்ப வேண்டியதா இருக்கும். சேலரி எல்லாம் வந்துருச்சு, ஜாலியா நாங்க வந்து ஊட்டி கிளம்பிடுவோம் ஃபேமிலியோட. பாய். என் தங்கச்சி வேற சென்னைக்கு கூப்பிட்டுருக்குது, அநேகமா அங்க போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஓகேவா? உங்க பப்புவை பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு. பாய். கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு நான் பேசுனது எதுவும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிடாதீங்க. என் புஜ்ஜி கேட்டாரு செம்ம காண்டாயிருவாரு. என் வாய்ஸ கூட உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு இருக்காரு. ஓகே.
கேட்டுக்கிட்டீங்களா? புஜ்ஜி கேட்டாராம், வாய்ஸ் கூட கொடுக்கக்கூடாதுன்றாராம். அதனால் வந்து இந்த அம்மா வந்து இங்கே நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் சுமி, நான் செய்கிறேங்கிறதுக்காக வீம்புக்கு நீ ஏதாவது ஒன்று பண்ணேன்னு வைவேன், எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி தான் கேட்குறேன். இந்த தடவை ஒரு தடவை மாத்திரம் பப்புவை பார்த்துக்க. இந்த வீடியோவே இதுக்கு சாட்சி. மக்களே, அவளுடைய மனசை பார்த்துக்கிட்டீங்களா எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்னு சொல்லி. கணவனுக்காக எதை எதையோ விட்டு கொடுத்து எவன்கிட்ட இருந்தே மீட்ட பெண்கள் இருக்க நாட்டில் என்னைய சாவித்திரியா அந்த அம்மா பேர் சரோஜா தேவியா தெரியலை, எவன்கிட்ட இருந்தையே கணவனை மீட்ட அந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு என்னைய போய் ஒரு 3 நாளைக்கு ஒரு கொடைக்கானலில் போய் நான் வந்து ஒரு ஜாலியாக ஜாலிங்கிறேன், ஒரு சந்தோஷமாக, சந்தோஷத்துக்காகவும் இல்லை, ஒரு மன நிம்மதிக்காக போகிறேங்கிறவனுக்கு இவ கொடுக்குற சவுக்கடியான பதிலை பற்றிங்களா? இதெல்லாம் நல்லா இருக்குமா? நான் இவகிட்ட காசு கேட்கல, பணம் கேட்கல. சரி, இன்னொரு ஸ்கீமுக்கும் நான் வர்றேன். இது ஸ்கீம் கிடையாது, ஒரு நிபந்தனை. நீ 3 நாளைக்கு பார்த்துக்க, நீ 3 நாளைக்கு பார்த்துக்கிறதுக்கு பப்புவுக்கு உண்டான காசு, பெடிகிரி வாங்கி போடுறது, அதுக்கு வேறு என்னென்ன சாப்பாட்டுக்கு வேணுமா, உங்களுக்கு நாய்க்கு போடுறதோடு சேர்த்து உங்களுக்கும் கறி மீன் எது வேணுமா வாங்கி தர்றேன். ஒரு 3 நாளைக்கு கறி மீன் மட்டன் சாப்பிடுங்க, அதை பார்த்துக்க. நான் உங்களுக்கு ஸ்பான்சர், என்கிட்ட இருக்கிற காசில் நானும் சூர்யாவும் போட்டு உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு ஒரு 5000 ரூபா கூட கொடுத்துட்டு கூட போகிறோம். 3 நாளைக்கு வச்சு கூட செலவு பண்ணிக்க, பப்புவை பார்த்துக்க. எனக்கு பப்புவை போய் ஹாஸ்டலில் விடுறதுக்கு எண்ணம் கிடையாது. அதனால தான் வீட்டில் விட்டு போகலாங்கிற ஒன்று இதில் ஐடியாவில் சொல்கிறேன். பணம் வேணுமா பணம் தர்றேன், பப்புவை பார்த்துக்க, அவ்வளவுதான். இதை தவிர்த்து நான் இப்போ பார்த்துக்கிற மாட்டேன் வச்சுக்கிற மாட்டேன் அப்படின்னு சொன்னால் வீட்டு வாசலில் வந்து பப்பு விட்டுட்டு கிளம்புறதுக்கு நான் தயங்க மாட்டேன். இல்லையா என் மகன் வீட்டில் கூட விட்டுட்டு போகிறேன். இந்த பொறாமை பிடிச்சி இந்த வேற இன்னொன்று என் வாயில் வருது, அந்த வார்த்தையை என் வாயிலிருந்து கேட்க வச்சிடாத. பொறாமை பிடிச்சி அந்த பொச்காப்பும்பாங்க ஒரு, அதுக்கு பேர் தெரியலை, சாரி எனக்கு தெரியலை அது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ வந்து வேணாம், அவ்வளோதான் சொல்லுவேன். பார்க்குறதா இருந்தால் பாரு. இதில் வாய்ஸ் விட்டு கொடுத்தா சுகையில் நொட்டிடுவார், தள்ளிடுவார், இந்த பேச்சு வைக்காத. நான் போகிறேன், என் உடல் நலத்துக்காக மருந்து மாத்திரை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறேன். முடிஞ்சால் பாரு, முடியலைன்னா மூடு. நான் போகிறேங்கிறதுக்காக போட்டிக்கு நானும் ஊட்டிக்கு போகிறேன் கொடைக்கானலுக்கு போகிறேன்னு சொல்லி நீ வந்துக்கிட்டு இருக்காத. நாங்கள் ஒரு இடத்துல ரூம் போட்டால் நீ விட்டா வேணா யோசிக்கிற, அப்படியா? அப்போ நீயும் சூர்யாவும் கொடைக்கானலுக்கு போ, நானும் சுகையிலும் சேர்ந்து ஊட்டிக்கு போகிறோம். இப்போ வாயிலிருந்து வந்திருக்கிற வார்த்தை என்ன வரப்போச்சுன்னு தெரியுமா? நீ வந்து சூர்யா கூட போறியா, கருப்பி கூட தாராளமாக போ, நான் சுகையில் கூட போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அவளுடைய பிளானு. அதுக்கு தான் அவள் அந்த வார்த்தையை வந்து விட வந்தவ குடும்பம்னு சொல்கிறான். எப்படி இந்த வீடியோவை ஆடியோவை நான் போட்டு காட்டுவேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே தான் ஆடியோவையும் அனுப்பிட்டு அப்படியே சைடு குத்து குத்துறான். சுகைல் வந்து சங்கடப்படுவார், இதை போட்டுறாதீங்க. அவன் யார்? அவன் யார் என் குடும்பத்தில் வந்து சங்கடப்படுறதுக்கும் உன்கிட்ட பேசுறதுக்கு ரைட்ஸ் கொடுக்கறதுக்கும் அவன் யார்? என் குடும்பம் பப்புவை கொண்டு வந்து விடுவேன், உங்ககிட்ட இவ்வளோ தூரம் கெஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. பார்த்துக்கன்னா விட்டுட்டு போனால் ஏ நாயே பாரி அப்படின்னு சொன்னால் பார்க்குற இடத்துல நீ இருக்க, விட்டுட்டு போகிற இடத்துல நான் இருக்கேன். எங்கள் நிம்மதியமும் சந்தோஷத்தையும் கெடுக்க நினச்சா அது துளி கூட நடக்காது. வலைதளத்தில் எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. யார் வந்து உண்மையாக இருக்கா எனக்கு, யார் போலியா வந்து இப்போ வேணா ஒரு வார்த்தை சொன்னால் அதையும் நான் மறக்கலை, ஞாபகத்தை வச்சிட்டேன். அவளுக்கு தானே வைர நகையும் அவளுக்கு தானே கழுத்தில் செயின் வாங்கி பூட்டுற, அப்போ அவளையும் பப்பையும் கூட்டிகிட்டு ஃபேமிலியாக போங்க, எல்லா இடத்துலையும் ஃபேமிலியாக தானே போகிறீங்க அப்படின்னா போகிற இடத்துக்கு தான் ஃபேமிலியாக போக முடியும். ஏன் நீ 1.75 பவுன் வாங்கலையா? இப்போ தானே வாங்கின, ஏமாற்றி வாங்கினீல, அந்து போகாத செயினை அந்து போச்சுன்னு சொல்லி எங்கள் 2 பேர் தலையிலையும் மிளகா அரைச்சி வாங்கினீல, அப்போ அதை எந்த லிஸ்ட்டில் போய் சேர்க்கறது? அப்போ அதுக்காகவாது நீ பப்புவை பார்த்துக்க. இல்லை அடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேளு. நகை நட்டு வாங்கி தர மாட்டேன், சாப்பிட்றதுக்கு ஏதாவது கேளு. 5000 ரூபாயோ இல்லை 10,000 ரூபா கூட தர்றேன். எங்களுக்கு தேவை நிம்மதி. பப்புவை கூட்டு போனால் எங்களால் வந்து எதுலேயுமே வந்து ஈடுபாடோடு இருக்க முடியாது. ஈடுபாடோன்னா ஒரு வீடியோ எடுக்கிறது, ஒரு விழாக்கு எடுக்கிறது, எதுலேயுமே கவனம் செலுத்த முடியாது. நீ நினைக்கிற மாதிரி வேற எதுக்கு கிடையாது. ஒரு ஈடுபாடுனா நாங்கள் போவோம், அந்த மரங்கள், சவுக்கு தோப்பு மரங்களை சுற்றி வீடியோ எடுப்போம், போட்டிங் போவோம். அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்ன இருக்குது அங்கே ஸ்பெஷலு, குணா குகைக்கு போவோம், டம்டம் பாறை போவோம், தொப்பி தூக்கி பாறை போவோம், டாப் ஹில்ஸுக்கு போவோம், எங்கேயோ போவோம். இது வரைக்கும் நான் எதுக்காக தெரியுமா இந்த விட்ட பப்புவை விட்டுட்டு போவோன்னு சொல்கிறேன். அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று சொல்லவா? இது வரைக்கும் நாங்கள் எல்லா ஊருக்கும் போயிட்டோம். பெங்களூர் போயிட்டோம், சென்னை போயிட்டோம், கணக்கம்பட்டிக்கு போயிட்டோம், பழனிக்கு போயிட்டோம், திருச்செந்தூர் போயிட்டோம், சென்னை, பாண்டிச்சேரி, எல்லா ஊருக்கும் போயிட்டோம். எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம். நாங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் நாங்கள் 2 பேரும் இணைந்து 6 வருஷமாக போகாத ஒரே ஒரு ஊர் கொடைக்கானல். முத முத போகிறோம் அந்த ஊருக்கு. அப்போ அங்கே போகும்போது ஒரு ஜாலியாக ஒரு போட்டிங் போக, ஏன்னா அங்கே நான் பல தடவை போயிருக்கேன். சூர்யா இது வரைக்கும் கொடைக்கானலுக்கே போனது இல்லையா. இது வந்து அவளே அவ வாயால் சொன்ன விஷயம். நான் எல்லா ஊருக்கும் போயிட்டேன்டா, சிங்கப்பூர் முதற்கொண்டு நான் போயிட்டு வந்துட்டேன்டா. ஆனால் இங்கே இருக்கிற கொடைக்கானல் எல்லாரும் சொல்கிறாங்க கொடைக்கானல் கொடைக்கானல்னு. ஊட்டி ஏற்காடு கூட போயிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த கொடைக்கானலை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைடா. எனக்கும் ஆசா பாசம் இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நேற்று கூட என்கிட்ட காலில் விழுந்து கெஞ்சி அழுகிறா. எனக்கு பார்க்க பார்க்க அப்படியே அப்படின்னு சொல்லி பரிதாபமாக போச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஏழை பொண்ணு, ஒரு செட்டிப்பாளையத்தில் சட்டி கழுவிக்கிட்டு இருந்தவ இன்னைக்கு வந்து இவ்வளோ பணம் காசு இருந்து என்ன பண்ண, கார் இருந்து என்ன பண்ண, ஏசி இருந்து ஓசி வாழ்க்கை இருந்து என்ன பண்ண, விதவிதமாக கரிமீன் சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? இந்த இருக்கிற கொடைக்கானல் ஒரு நிம்மதியாக 3 நாளைக்கு போய் ஒரு குடிச்சு கும்மாளம் போடாட்டினாலும், ஒரு படுத்து அனுபவிக்கிறாட்டினாலும் சரி, ஏதோ ஒரு டூயட் போடவோ, ஒரு விழாக்கு போடவோ, ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடவோ நாங்கள் போகணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? தாராளமாக நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு நீ தான் அனுமதி கொடுக்கணும். பப்புவை பார்த்துக்கிறீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க மகராசா அப்படி சொல்கிற ஆள் என்னை வந்து தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன். நீ என்னதான் நீ தலைகளாக நின்று தண்ணி குடித்தாலும் 10 பேர் உன்னை ஏற்றி விட்டாலும் இப்போ நீ உன் புத்தியில் இல்லை, 10 பேர் இப்போ சொல்லுவாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு, பப்பு வந்து விட்டா ஏற்றுக்கிறாதீங்கக்கா, உங்களை நாங்கள் பல தடவை மன்னிச்சிட்டோம், அந்த ஆள் வர்றேன் பப்புவை விட்டுட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு போகிறேன், வாய்தாக்கு போகிறேன்ட்டு போயிட்டு எங்கேயாவது ஏற்காடு ஊட்டின்னு ஏற்கனவே சுற்றினவன் தான் அவன், கவனமாக இருக்கான்னு சொல்லி இப்போ நீங்கள் நேரம் அவ இந்த வீடியோ பார்த்த சோருக்கு வாட்ஸ்அப்பில் அங்கே மெசேஜ் பறக்கும். அதுக்கெல்லாம் கவலைப்பட்டவன் நான் கிடையாது. ஒரே வார்த்தை சுமிக்கு சொல்கிறது, இது வந்து எச்சரிக்கை, இது வந்து கட்டளை, இது ஆர்டர், நீ பார்த்து தான் ஆகணும். இல்லைன்னு வைவேன் விவாகரத்து நோட்டீஸும் உன் வீடு தேடி வரும். விவாகரத்தா இல்லை 3 நாளுக்கு என்னை கொடைக்கானல் அனுப்பிட்டு நீ கம்முன்னு இருக்க போறியா? ஒரே கேள்விதான். சரின்னு சம்மதமாக வாங்கி பப்புவை பார்த்துக்கிட்டு பக்குவமாக வீட்டில் இருந்தேன்னா நல்லது. இல்லாட்டினா கண்டிப்பாக நான் நோட்டீஸ் அனுப்புவேன். காலம் உனக்கு பதில் சொல்லும், சட்டம் தான் கடமையை செய்யும். அவ்வளோதான் சொல்ல முடியும். பாய்.